மைக்ரோ நீட்லிங்னா என்ன, இது முடிக்கும் ஸ்கின்னுக்கும் எந்த வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம உடம்புல எங்கே காயமானாலும் நம்ம உடம்பு அதை குணப்படுத்துறதுக்காக அந்த இடத்துல அதிகமான க்ரோத் ஃபேக்டர்ஸை ரிலீஸ் பண்ணும். இதனால கொலாஜன், எலாஸ்டின்கிற ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் அந்த இடத்துல அதிகமாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுக்காக தான் நம்ம மைக்ரோ நீட்லிங் பண்ணுறோம். மைக்ரோ நீட்லிங்கிறது டெர்மா பென் இல்லை டெர்மா ஸ்டாம்ப் இல்லை டெர்மா ரோலரை வச்சு நம்ம பண்ணலாம். மைக்ரோ நீட்லிங் நம்ம ஸ்கேல்பில் பண்ணுறப்போ நம்ம ஸ்கேல்பில் நிறைய பஞ்சர்ஸ் ஆகும். இந்த மாதிரி மைக்ரோ இன்ஜுரி ஆறனால அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கப்போ ஆக்சிஜனும் நியூட்ரியன் சப்ளையும் அந்த இடத்துல அதிகமாக வர்றதுனால முடி வளர்ச்சியை இது அதிகப்படுத்துது. மினாக்சிடில் இல்லை ஹேர் க்ரோத் சீரம் நீங்கள் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இருக்க ஸ்ட்ரேட்டம் கார்னியம் ரொம்ப திக்காக இருக்கும். அதனால அந்த இன்க்ரீடியன்ஸ்னால ப்ராப்பராக உள்ள டெலிவர் ஆக முடியாது. இதே மைக்ரோ நீட்லிங் நீங்கள் பண்ணுறப்போ அங்கே நம்ம டைனி டைனியாக பஞ்சர் பண்ணுறப்போ அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் நல்லா உள்ளே இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கும். என்ன டெப்த்தில் மைக்ரோ நீட்லிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 0.5 மில்லிமீட்டர்லேருந்து 2 மில்லிமீட்டர் வரல இருக்குது. இப்போ நீங்கள் 0.5 மில்லிமீட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக அது பெனிட்ரேட் ஆகாது, அந்த மைக்ரோ இன்ஜுரிஸ் கிரியேட் ஆகாமல் போகலாம். இதே நீங்கள் 2 மில்லிமீட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே அந்த இடத்துல டீப்பாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால ப்ளீடிங் வரதும் சரி, ஸ்காரிங் ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஸ்காரிங் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துல முடி வளர்றது சுத்தமாக நின்று போயிடும். அதனால 2 மில்லிமீட்டரும் ஐடியல் கிடையாது. 1 to 1.5 மில்லிமீட்டர்ல நீங்கள் போகக்கூடாது. ஸோ இப்போ என்னென்ன இந்த மைக்ரோ நீட்லிங் டிவைசஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Derma roller, derma stamp, derma pen. So derma roller தான் இருக்கிறதுலே சீப்பஸ்டானது. இது ஒரு அட்வான்டேஜ், காஸ்ட் எஃபெக்டிவ். இது டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தா நம்மளால மேனுவலாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவ்வளோ மில்லிமீட்டர் டெப்த் போகணும் அப்படிங்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குறப்ப நான் முன்னமே சொன்ன மாதிரி ஸ்காரிங், அதனால ஹேர் லாஸ் இதெல்லாம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இது ஒரு 4 to 5 டைம்ஸ்க்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னும் நீடில் ரொம்ப பிளண்ட் ஆயிரும். டெர்மா பென், இது டெர்மா ரோலரை விட காஸ்ட்லி, ஆனால் இது ரியலி ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் நீங்கள் மேனுவலாக சூஸ் பண்ணிக்க முடியும் எந்த அளவுக்கு நீடில் டெப்த் போகணும் அப்படிங்கிற. அதே மாதிரி டெர்மா பென்ல நீங்கள் பண்ணுறப்போ ஹீலிங் வந்து ஃபாஸ்டராக இருக்கும். ஸோ அதனால டெர்மா பென்னை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. வாரத்தில் ஒரு நாள் பண்ணினா போதும். ஜஸ்ட் ஒரு 2 to 5 minutes மட்டும் பண்ணால் போதும். ரொம்ப அழுத்தி ப்ரெஷர் கொடுத்து அப்படியே ரத்தம் வர வரலாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டைனி பின் பாயிண்ட் ப்ளீடிங் வரும், அது குவைட் நார்மல் தான். ரொம்ப வலி இருந்தாலும் ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த மைக்ரோ நீட்லிங் எப்போ பண்ணாலும் நல்லா தலை வாஷ் பண்ணிட்டு க்ளீனான ஸ்கேல்பில் பண்ணிக்கோங்க. ஆயிலோ இல்லை அழுக்கோ இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த பஞ்சர் பண்ணுறப்போ அந்த அழுக்கும் சேர்ந்து உள்ளே போய் இன்னும் இன்ஃபெக்ஷன் அதிகமாகும். இப்போ யாரெல்லாம் இந்த மைக்ரோ நீட்லிங் டிவைஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் தலையில் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தலையில் ஏதாவது ஆக்னி இல்லை வேறு ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் டெர்மா ரோலர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சர்ஜிக்கல் ஸ்பிரிட் வச்சு டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணிக்கோங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that wash பண்ணிட்டு அடுத்த தடவை அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா திரும்ப இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா சர்ஜிக்கல் ஸ்பிரிட்ல ஒரு 5 மினிட்ஸ் போட்டு வச்சுட்டு நல்லா அதை ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு, நீங்கள் மினாக்சிடில் வச்சு டெர்மா ரோலிங் பண்றீங்க அப்படின்னா முடி கொட்டுறது குவைட் காமன் தான். ஏன்னா நம்ம முடியில சில சைக்கிள்ஸ் இருக்கும். அதாவது நல்லா க்ரோத் சைக்கிள் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ்ல மெயின்டெனன்ஸ் ஃபேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த முடி கொட்டுற ஃபேஸ் ஒன்று இருக்கும். இந்த மினாக்சிடில் யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா லாஸ்ட்ல இருக்க ரெண்டு ஃபேஸை அது தூண்டுறதுனால முடி கொட்டிட்டு அதுக்கப்புறமா முடி வளர்ற ஃபேஸில் ஆரம்பிக்கும். மைக்ரோ நீட்லிங் நீங்கள் பண்ணுறப்போ வெர்டிக்கல் அண்ட் ஹரிசான்டல் ரெண்டு டைரக்ஷன்ஸ்லையுமே பண்ணிட்டு வாங்க. இந்த மைக்ரோ நீட்லிங் பண்ணுறது சேஃபராக இருக்கிறதுக்கு நீங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் கைடன்ஸில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.